பிரதமர் narendramodi யை மும்பையில் பிரிட்டன் பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் சந்தித்தார். இந்த சந்திப்பின் போது வர்த்தக ஒத்துழைப்பு உள்ளிட்ட பல்வேறு விவகாரங்கள் குறித்து முக்கிய ஆலோசனை நடத்தப்பட்டுள்ளது. இங்கிலாந்து பிரதமர் தனது முதல் அதிகாரப்பூர்வ பயணமாக இந்தியா வந்துள்ள நிலையில் இரு தலைவர்களும் கைகுலுக்கி மகிழ்ச்சியை தெரிவித்து வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். முன்னதாக நேற்று ஸ்டார்மர் மும்பையில் வணிக தலைவர்களை சந்தித்து இந்தியா இங்கிலாந்து வர்த்தக கூட்டணி மிகவும் முக்கியமானது என்று விவரித்தார். தொழில்துறை பிரதிநிதிகளுடன் பேசிய அவர் நடப்பாண்டு ஜூலை மாதம் இரு நாடுகளுக்கிடையே கையெழுத்தான தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் மிகவும் முக்கியமானது என்றார். தீபாவளி பண்டிகை நெருங்கி வருவதால் இந்தியாவிற்கும் இங்கிலாந்திற்கும் இடையிலான ஆழமான கலாச்சார உறவுகளை அடையாளப்படுத்தும் வகையில் அவர் தீபங்களை ஏற்றினார். அதிபர் டிரம்பின் முயற்சியால் மேற்கொள்ளப்பட்ட இஸ்ரேல் ஹமாஸ் போர் நிறுத்த அமைதி திட்டத்தின் முதற்கட்ட ஒப்பந்தத்தை வரவேற்பதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். இஸ்ரேலும் ஹமாஸும் போர் நிறுத்த அமைதி திட்டத்தின் முதற்கட்ட ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளதாக அதிபர் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். தங்களுடன் இணைந்து பணியாற்றிய கத்தார், எகிப்து மற்றும் துருக்கியின் மத்தியஸ்தர்களுக்கு நன்றி தெரிவிப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் பிரதமர் மோடி வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் அதிபர் ட்ரம்பின் இந்த போர் நிறுத்த அமைதி திட்டத்தின் முதற்கட்ட ஒப்பந்தத்தை வரவேற்பதாகவும் பிரதமர் நெத்தன்யாகுவின் வலுவான தலைமையை எடுத்துரைப்பதாகவும் பிணை கைதிகளை விடுதலை செய்ய வழிவகுக்கும் என்றும் தெரிவித்துள்ளார். இந்தியா ஆஸ்திரேலியா இடையேயான பாதுகாப்புத் துறையில் முக்கிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின. அரசுமுறை பயணமாக ஆஸ்திரேலியா சென்றுள்ள பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் கேன்பராவில் உள்ள நாடாளுமன்ற வளாகத்திற்கு சென்றார். அங்கு அவருக்கு பாரம்பரிய நடனத்துடன் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. பின்னர் ஆஸ்திரேலியாவின் துணை பிரதமரும் பாதுகாப்புத்துறை அமைச்சருமான ரிச்சர்ட் மார்ல்ஸை ராஜ்நாத் சிங் சந்தித்து பேசினார். அப்போது இருவரின் முன்னிலையில் இரு தரப்பினரிடையே பாதுகாப்புத் துறையில் முக்கிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின. இதைத் தொடர்ந்து ஆஸ்திரேலிய பிரதமர் ஆண்டனி அல்பானிஸையும் அமைச்சர் ராஜ்நாத் சிங் சந்தித்து பேசினார். உலக புத்தொழில் மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று கோவையில் தொடங்கி வைத்தார். கொடிசியா வளாகத்தில் குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறையில் கீழ் செயல்பட்டு வரும் தமிழ்நாடு புத்தொழில் மற்றும் புத்தாக்க இயக்கத்தின் சார்பில் இன்றும் நாளையும் இந்த மாநாடு நடைபெறுகிறது. இதில் மாநில தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா, சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் மற்றும் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த தொழில் நிறுவன பிரதிநிதிகள் மற்றும் ஸ்டார்ட் அப் நிறுவன பிரதிநிதிகள் கலந்து கொண்டுள்ளனர். எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக ஒரே நாள் இரவில் நாற்பத்தி ஏழு தமிழக மீனவர்களை இலங்கை கடற்படை கைது செய்துள்ளது. தனுஷ்கோடி தலைமன்னார் இடையே மீன்பிடித்துக் கொண்டிருந்த முப்பது மீனவர்கள் நேற்றிரவு கைது செய்யப்பட்டனர். நெடுந்தீவு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்த பதினேழு மீனவர்கள் இன்று காலை கைது செய்யப்பட்டனர்.
உலக பொருளாதார வளர்ச்சியை முன்னெடுப்பதில் இந்தியாவின் பங்கை சர்வதேச நிதியத்தின் நிர்வாக இயக்குநர் கிறிஸ்டலினா ஜார்ஜிவா பாராட்டியுள்ளார். உலக வளர்ச்சி முறைகள் பல ஆண்டுகளாக மாறி வருவதாக தெரிவித்த அவர், இந்தியா ஒரு முக்கிய வளர்ச்சி இயந்திரமாக வளர்கிறது என்றார். அடுத்த வாரம் வாஷிங்டனில் நிதி அமைச்சர்கள் மற்றும் மத்திய வங்கி ஆளுநர்கள் கூடும் உலக வங்கி மற்றும் I M F ஆண்டு கூட்டங்களுக்கு முன்னதாக அவரது இந்த கருத்து வெளியாகியுள்ளது. இந்த ஆண்டு உலக பொருளாதாரம் மூன்று சதவீதம் வளர்ச்சியடையும் என்று எதிர்பார்க்கப்படுவதாகவும் I M F அறிவித்துள்ளது. கொடிவேரி அணையில் சுற்றுலா பயணிகளுக்கு தடை விதித்து மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளது. தொடர் மழையால் பவானி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் கொடிவேரி அணை பகுதியில் ஆயிரத்து அறுநூற்று தொன்னூற்றோரு கன அடி நீர் வெளியேற்றம், பாதுகாப்பு கம்பிகளை தாண்டி தண்ணீர் செல்வதால் சுற்றுலா பயணிகளுக்கு நீர்வளத்துறையினர் தடை விதித்துள்ளனர். கொடிவேரி அணை ஈரோடு மாவட்டத்தின் கோபிச்செட்டிப்பாளையம் அருகில் பவானி ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ள ஒரு தடுப்பணையாகும். இது இயற்கை எழில் கொஞ்சும் இடமாகவும் சுற்றுலா பயணிகளை கவரும் ஒரு அழகிய சுற்றுலா தலமாகவும் விளங்குகிறது. தருமபுரியில் மாரடைப்பால் உயிரிழந்த பெண்ணின் உடல் அரசு மருத்துவக் கல்லூரிக்கு தானமாக வழங்கப்பட்டுள்ளது. தருமபுரி மாவட்டம் சோகத்தூர் அருகே உள்ள ஏ ரெட்டிஅள்ளி கிராமத்தைச் சேர்ந்தவர் முனுசாமி. அவரின் மனைவி சத்தியவாணி உடல்நலக் கோளாறுக்காக சிகிச்சை பெறும் வகையில் தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருந்தார். இந்நிலையில் மாரடைப்பு காரணமாக அவர் கடந்த செவ்வாய்க்கிழமை உயிரிழந்தார். இதனையடுத்து அவரது குடும்பத்தினர் சத்தியவாணியின் உடலை அரசு மருத்துவக் கல்லூரியில் மருத்துவக் கல்வி பயிலும் மாணவ மாணவியர் ஆராய்ச்சி மற்றும் சோதனைகளுக்கு பயன்படும் வகையில் தானம் செய்ய முடிவு செய்தனர். இதைத் தொடர்ந்து தருமபுரி அரசு மருத்துவமனை வளாகத்தில் அவரது உடல் குடும்பத்தினரால் தகனம் செய்யப்பட்டது.